Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு கொள்கையும் அடுத்த கட்டங்களும் என்ன, உலக ஆய்வாளர்களினுடைய பலவேறு திக்குகளில் உள்ள ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. ஐரோப்பா தானாக தோற்று போன நாடாக போக வேண்டிய அவசியம் இல்லை, அதை தோற்க வைக்கின்ற முயற்சிகளை டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி எடுத்திருப்பதாகவும், ஐரோப்பாவில் நான்கு நாடுகளை பிளவுபடுத்தி அவர்களின் தலைமையின் கீழ் புதிய கட்டமைப்பை உருவாக்க திட்டம். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய வெளிநாட்டு கொள்கையை வியாபாரமாக பார்க்கின்றார். வெளிநாட்டு கொள்கை வேறு, வியாபாரம் வேறு என்பதை அவரினால் பிரித்தறிய முடியவில்லை நிபுணர்களினுடைய கருத்து. ஐரோப்பாவில் இருக்கின்ற ஜனநாயக தன்மை குன்றிய தலைவர்களை சிறந்தவர்களாகவும் ஜனநாயக தலைவர்களை மட்டமாகவும் பார்க்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய போக்கின் விளைவுகளே இது. ஐரோப்பியர்கள் தன்னை விரும்பவில்லை என்பதை டொனால்ட் ட்ரம்ப் தெளிவாக அறிவார் என்று அமெரிக்க ஆய்வு. உலகத்தை லாபம் தரும் ஒரு இடமாக டொனால்ட் ட்ரம்ப் பார்க்கின்றார். தான் அதற்காக செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் அமெரிக்கர்களும் அதைத்தான் நினைக்கின்றார்கள் என்று, தான் செய்வதை எல்லாம் அமெரிக்கர்கள் விரும்புகின்ற செயல் என்று நினைக்கின்ற ஒரு விதமான போக்கு அவருக்கு இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஐரோப்பாவின் பாதுகாப்பு தொடர்பாக எழுதப்பட்ட அறிக்கை பலரினால் எழுதப்பட்டு மேசைகளில் தூங்கி கிடந்து வெளியே வந்திருக்கின்றது. அதை டொனால்ட் ட்ரம்ப் எழுதவும் இல்லை, அவர் அதை படிக்கவும் இல்லை. நாளை அதற்கு என்ன ஆகும் என்று அவருக்கே தெரியாது என்பது யதார்த்தம் என்று இன்னும் சில கருத்துக்கள். ஆனால் எப்படித்தான் பார்த்தாலும் அமெரிக்கா அரசியல், பொருளாதாரம், சர்வதேச விவகாரம் என்று அனைத்திலும் மாறித்தான் போய்விட்டது என்பதை மறுக்க முடியவில்லை என்கின்ற கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய இன்றைய நிலை மற்ற நாடுகளுக்கு பாதிப்பா இல்லை, அது அமெரிக்காவிற்கு பாதிப்பா என்கின்ற கோணத்தில் விவகாரம் சூடுபிடித்திருக்கின்றது. இதுவரை டொனால்ட் ட்ரம்பை டேடி என்று பேசி திரிந்த மார்க் ரூட் இப்பொழுது ரஷ்யாவினுடைய அடுத்த இலக்கு நேட்டோ தான் என்று அலறியிருக்கின்றார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் நடைபெற்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. அதிர்ச்சி, அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, முதிர்ச்சி இல்லாத தலைவர்களினால் வந்திருக்கும் வினை என்பது இன்றைய மாலை நேர ஐரோப்பிய செய்திகளாகும். ஐரோப்பாவை சிதைப்பதற்கு என்னென்ன செய்யலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிடுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய தேசிய பாதுகாப்பு மூலோபாய திட்டமான முப்பத்தி மூன்று பக்கங்கள் கொண்ட அறிக்கையும் அதன் பின்பு வந்திருக்கின்ற அதிர்வுகளும் பாரதூரமானவையாக இருக்கின்றன. சீனா ரஷ்யாவை கூட டொனால்ட் ட்ரம்ப் வெறுக்கவில்லை, ஆனால் ஐரோப்பாவை வெறுக்கின்ற கொள்கை கொண்டவராக இருக்கின்றார் என்பதற்கு இந்த அறிக்கை உதாரணமாக இருக்கின்றது.
ஐரோப்பா அமெரிக்காவிற்கு முக்கியம்தான் என்றாலும் இன்றைய ஐரோப்பா தவறான பாதையில் செல்கின்றது என்று கருதுகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இது தொடர்பாக டிஃபென்ஸ் ஒன் என்கின்ற ஊடகம் வெளியிட்டிருக்கின்ற செய்தி இந்த விவகாரத்தில் மேலும் பல ஆபத்துக்களை சுட்டிக்காட்டி இருக்கின்றது. இதனுடைய இறுதி பதிப்பு வருவதற்கு முன்னர் வெளியாகி இருக்கின்ற நீண்ட பகுதியில் இருந்து முக்கியமான பகுதிகளை எடுத்து இவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஐரோப்பாவை மீட்பதற்கு அமெரிக்கா விரும்புகின்றது, ஆனால் தன்னோடு சேர்ந்து இயங்க விரும்புகின்ற தன்னுடைய கொள்கைகளுக்கு ஒப்பாக இருக்கின்ற நாடுகளினுடைய தலைவர்களை முன்னிலைப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு செல்ல அமெரிக்கா விரும்புகின்றது. இதற்கான நிதியையும் ஒதுக்க இருக்கின்றது. நாகரிக அழிவின் ஆபத்தில் இருக்கின்ற ஐரோப்பாவை மீட்பது எப்படி? இதற்காக டொனால்ட் ட்ரம்புடன் துணையாக செல்ல இருப்பவர்கள் யார்? முதலாவது பிரான்சினுடைய மெரின் லோபென் தயாராக இருக்கின்றார். இரண்டாவது ஸ்பெயின் நாட்டினுடைய வாக்ஸ், மூன்றாவது ஜெர்மனியினுடைய ஏ எஃப் டி கட்சி, நான்காவது இத்தாலியினுடைய இப்போதைய பிரதமர் மெலனி. இவர்கள் அனைவரும் டொனால்ட் ட்ரம்பினால் விரும்பப்படுபவர்களாகவும் அவருடைய கொள்கையை முன்னெடுக்க தயாராக இருக்கின்ற ஐரோப்பியர்களாக இருக்கின்றார்கள். மேக் ஐரோப்பா கிரேட் எகெயின் என்ற ஒரு பெயரை வைக்காவிட்டாலும் கூட ஐரோப்பாவினுடைய மகத்துவத்தை காப்பாற்றுவது என்பது டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியினுடைய அறிக்கையாக இருக்கின்றது. இதில் முதலாவது அம்சமாக ஐரோப்பாவினுடைய உக்ரைனுக்கு ஆதரவான இப்போதைய கொள்கைகளுக்கு எதிராக ஒரு மக்கள் எதிர்ப்பலையை உருவாக்க வேண்டும் என்று கருதுகின்றார்கள். இதற்கு வாய்ப்பாக ஐரோப்பாவினுடைய யூரோ நாணயத்தை கொண்ட பொருளாதாரத்தில் பின்னடைவு நிலையில் இருக்கின்ற தெற்கு பகுதியையும் கிழக்கு பகுதியையும் முதலில் உருவேற்றலாம் என்பது அவர்களுடைய திட்டமாக இருக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பிடம் பல நல்ல பண்புகள் இருக்கின்றன. ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்பை ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கின்றார்கள். அவருடைய நல்ல பண்புகளை கூட போற்ற தவறுகின்றார்கள் என்று அமெரிக்க அதிபருக்கு ஆதரவான சிலர் கூறுகின்றார்கள். ஐரோப்பா மீதான கோபத்திற்கு இதுவும் ஒரு காரணம் என்று கூறுகின்றார்கள். இது குறித்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் கூறுகின்ற பொழுது, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு நிலையான கொள்கையில் செல்பவர் என்று கூற முடியாது என்கின்றார். அப்படி ஒரு அறிக்கையை அமெரிக்காவினுடைய முன்னைய அதிபர்கள் கொண்டு வந்திருந்தார்களாக இருந்தால் அது பற்றி பாரதூரமாக சிந்திக்க வேண்டியது உண்மைதான். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்திருக்கின்ற காரணத்தினால் அது குறித்து அலட்டி கொள்ளாமல் அமைதியாக இருக்கலாம் என்று அவர் கூறுகின்றார். ஏனென்றால் அவர் ஒரே விதமான கொள்கையை கடைபிடிக்கும் ஒருவர் அல்ல. இன்று ஒன்றை ஆரம்பிப்பார், நாளை என்ன செய்வதென்று தெரியாமலே கைவிட்டு விடுவார். அமெரிக்காவினுடைய உக்ரைன் கொள்கை என்னவானது, எங்கு சென்றதென்றே தெரியாத கட்டத்தில் அது திசை இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேலினுடைய காசா கொள்கை என்னானது, அது முடிவே இல்லாமல் சென்று கொண்டிருக்கின்றது. அதுபோலத்தான் இதுவும் அமையப் போகின்றதே அல்லாமல் இதில் புதுமையாக எதுவும் டொனால்ட் ட்ரம்ப் செய்துவிடப் போவதில்லை என்பது அவருடைய மதிப்பீடாகும். அவர் தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக்கொண்டே குழப்பி அடிப்பதே அவருடைய வேலையாக இருக்கின்றது. பாதுகாப்பு மூலோபாயத்தை விட டொனால்ட் ட்ரம்பினுடைய கணிக்க முடியாத தன்மை சிறந்தது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்.
இது ஐரோப்பாவிற்கு கூடாத ஒரு அறிக்கைதான். ஆனால் நாளையே டொனால்ட் ட்ரம்ப் மாறி ஐரோப்பா என்னுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. மேலும் ஐரோப்பா நாசமாக போகும் என்று எழுதப்பட்ட இந்த திட்டம் உண்மையில் டொனால்ட் ட்ரம்ப் எழுதியது அல்ல, அவரை சுற்றி இருப்பவர்கள் எழுதியது. டொனால்ட் ட்ரம்ப் அதை பின்பற்றுவார் என்பதற்கு உறுதி கிடையாது. டொனால்ட் ட்ரம்ப் முன்னே அமெரிக்க அதிபர்களைப் போல எந்த ஒரு கோட்பாட்டையும் நிலையாக கடைபிடிப்பவர் அல்ல, அவருக்கு எந்த கோட்பாடுகளும் இல்லை என்கின்றார். மேலும் அமெரிக்கா பிரிட்டன் விவகார ஆய்வாளர் நைல் பெர்குசன் கூறுகின்ற பொழுது த ஃப்ரீ பிரஸில் தான் அவர் அதை எழுதியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய இந்த அறிக்கையை கவனமாக நோக்க வேண்டும், ஆனால் இதை ஒரு கோட்பாட்டுடன் ஒப்பிடக்கூடாது என்று, இது ஒரு தனி துண்டு என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதை எழுதியது அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை ஆலோசகர் மைக்கேல் ஆண்டன் என்பவராகும். அதைத் தொடர்ந்து அவர் தன்னுடைய உதவியாளராகிய ஆன்டி பேர்கரிடம் கொடுத்தார். அவர் திருத்தியதன் பின்னதாக அமெரிக்க அதிபரனுடைய நிர்வாக அதிகாரி சுசி வைல் உடைய மேசையில் பல வாரங்களாக தூங்கி கிடந்தது. திடீரென கடந்த சில தினங்களுக்கு முன் ஒரு நள்ளிரவில் இது பேசப்பட ஆரம்பித்தது. இது அமெரிக்காவின் வெளிநாட்டு கொள்கை அல்ல, டொனால்ட் ட்ரம்ப் இதை படிக்கவும் இல்லை என்று கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் மூன்று விடயங்கள் முக்கியம் பெறுகின்றன. அவர் தன்னுடைய வெளிநாட்டு கொள்கையை வியாபாரமாகவே பார்க்கின்றார். இரண்டாவது, வலுவான தலைவர்களை சிறந்தவர்கள் என்று கூறுகின்றார். ஜனநாயக தலைவர்களை மிகவும் மட்டமானவர்கள் என்று கேவலமாக பார்க்கின்றார். ஐரோப்பா தன்னை விரும்பவில்லை என்பதை அவர் நன்கு அறிந்திருக்கின்றார். உலகை பார்க்கும் பொழுது தனக்கு என்ன நன்மை என்று பார்க்கின்றார். அந்த நன்மை வியாபாரமாக இருக்கின்றது. அதைத்தான் அமெரிக்க மக்களும் விரும்புகின்றார்கள் என்று கருதுகின்றார். மூன்றாவது, டொனால்ட் ட்ரம்ப் குடியேறிகளுக்கு எதிரானவர். ஐரோப்பாவில் யாரெல்லாம் குடியேறிகளுக்கு எதிராக இருக்கின்றார்களோ அந்த கடும்போக்குவாதிகளை எல்லாம் நல்லவர்கள் என்று அவர் கூறுகின்றார். மேலும் ஹங்கேரி, ஆஸ்திரியா, போலந்து, இத்தாலி ஆகிய நான்கு நாடுகளினுடைய தலைமையில் ஐரோப்பிய ஒன்றியத்தை அடுத்த திசையில் உடைப்பதற்கு அவர் முயற்சி எடுக்கின்றார். உதாரணமாக பிரிட்டனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வெளியேற்றுவதில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கின்றார். இனி இந்த நான்கு நாடுகளையும் பிளப்பாராக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் நிலைகுலைந்துவிடும் என்று கருதப்படுகின்றது. இந்த கொள்கையில் இவர் வெற்றி பெறுவாரா? பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனால் அமெரிக்காவினுடைய வெளியுறவு பாதுகாப்பு அனைத்தும் மாறிவிட்டது என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த நிலையில் நேட்டோனுடைய செயலர் மார்க் ரூட் ரஷ்யாவினுடைய அடுத்த இலக்கு நேட்டோ தான் என்று இப்பொழுது முழங்கி இருக்கின்றார். ஆனால் ஐரோப்பா தொடர்பாக அமெரிக்காவினுடைய இந்த தேசிய பாதுகாப்பு அறிக்கையானது ஐரோப்பா மிகவும் மோசமான நிலையில், அழிவடையும் நிலையில் இருக்கின்றது என்று எழுதியிருக்கின்றது. இதற்கான காரணம் என்ன என்பதை இந்த அறிஞர்களினால் அடுத்த பக்கமாக புரட்டி போட்டு பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அமெரிக்கா இப்பொழுது வீழ்ச்சியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வீழ்ச்சியை மறைப்பதற்கு மற்றவர்களை குறை சொல்வதன் மூலமாக அமெரிக்கா தன் மீது வரக்கூடிய விமர்சனங்களை மூடி மறைக்கின்றதா? உதாரணமாக உக்ரைன் போரில் அமைதியை காண்பதில் அடைந்திருக்கின்றார்கள். காசாவில் அவர்களினால் ஓர் அமைதியை கொண்டு வர முடியவில்லை. ரஷ்ய அதிபரை அவர்களினால் கட்டுப்படுத்த முடியவில்லை. சீனாவை தடுக்க முடியவில்லை. அமெரிக்காவினுடைய பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அமெரிக்கர்களை ஒன்றுபடுத்த இயலவில்லை. இந்த நிலையெல்லாம் இருக்கின்ற பொழுது அமெரிக்கா அழிவு பாதையில் செல்கின்றது என்று இதே போன்ற ஓர் அறிக்கையை ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட முன்னர் அமெரிக்கா ஏன் வெளியிட்டிருக்க கூடாது என்ற கோணத்தில் இதற்கான வாத பிரதிவாதங்களை ஆரம்பிப்பதற்கு ஐரோப்பா தயாரில்லாமல் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.